அட, இந்த நேரத்துல யார் போன் அடிக்கிறா? ஹலோ ஹலோ, அட அம்மா நீங்களா? சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கிறீங்க? நான் அங்க வரேன், வந்து உங்க கூட கொஞ்ச நாள் தங்கறதுக்கு இருக்கேன். சரிம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் போன வைக்கிறேன், நீங்க சீக்கிரம் வாங்க. ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அம்மா ஊர்ல இருந்து வராங்க. ஏ சீபா, தானிஷ், உங்க பாட்டி வராங்க, சீக்கிரம் வாங்க.
ஐ, என்னது பாட்டி வராங்களா? Jolly jolly.
ஐ, அப்படின்னா நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன். பாட்டி கூட ஜாலியா விளையாடுவேன்.
ஆமாடா டாலிஷே.
என்னது லீவ் போட போறீங்களா? அதெல்லாம் தேவையில்லை, பாட்டிங்க 2-3 நாள் தங்க தான் போறாங்க. நீங்க ஸ்கூல் கிளம்புங்க. ஏய் வேற பசங்களா, பாட்டி வந்துட்டேன்.
ஐ, பாட்டி வந்துட்டாங்க.
அட அம்மா வந்துட்டீங்களா? வாங்கம்மா, உள்ள வாங்க வாங்க. அட உங்க கூட குட்டி பையனை கூட்டிட்டு வந்துட்டீங்களா? செம ஜாலிதான் பசங்களுக்கு.
பாட்டி, நாங்க கொஞ்ச நேரம் தம்பி கூட விளையாடுறோம், கொடுங்க. பாட்டி, இங்க பாருங்க, நீங்க வந்திருக்கீங்களா? அம்மா எங்களை ஸ்கூலுக்கு போக சொல்றாங்க. நாங்க இங்க இருந்தோம்னா தம்பி கூட கொஞ்ச நேரம் விளையாடுவோம்ல, கொஞ்சம் சொல்லுங்க பாட்டி.
ஏன் பசங்களை போட்டு இப்படி மிரட்டுற? இன்னைக்கு ஒரு நாள் பசங்க லீவ் போட்டோம், ஒன்னும் ஆயிடாது. பசங்களா, நீங்க தம்பியை கூட்டிட்டு போய் விளையாடுங்க ஜாலியா போங்க.
வா குட்டி தம்பி, நாம எல்லாம் ஜாலியா விளையாடலாம். அம்மா, நாங்க கொஞ்ச நேரம் தம்பி கூட விளையாடுறோம்மா.
சரி, நீங்க 3 பேரும் வீட்டுக்குள்ளேயே விளையாடுங்க, வெளியில எங்கேயும் போக கூடாது. நான் உங்க 3 பேருக்கும் சாப்பிடறதுக்கு ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு வரேன். ஏமா நீ ஒன்னும் சமைக்க தேவையில்லை, என் பேர பிள்ளைங்களுக்கு சாப்பிடுறதுக்கு நிறைய சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன் நானு.
பாட்டி, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க எங்களுக்கு சாப்பிட? கொடுங்க கொடுங்க.
தரேன் தரேன். நீங்க பிஸ்கெட்டு சிப்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க. பாட்டி ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன்.
ஏய் டாலிஷே, குர்குரே பிஸ்கெட் எல்லாமே இருக்கு, வாடா போய் சாப்பிடலாம். நான் பிஸ்கெட் எடுத்துக்கிறேன். இந்தா குர்குரே உனக்கு, பிஸ்கெட் எனக்கு.
ஏய், என்ன இருக்கிறது எல்லாமே நீங்களே எடுத்துக்கிட்டீங்க, அப்ப எனக்கு சாப்பிட? இந்த குட்டி பையனுக்கு சிப்ஸ் ரொம்ப முக்கியம், குடுடா அத்தை. ஐயோ, தம்பி வேற பயங்கரமா அழுகுறானே. அம்மா பார்த்தாங்கன்னா என்ன சும்மாவே விட மாட்டாங்க. இப்ப என்ன பண்றது? இந்த கவர்ல காசு ஊத்தி கொடுத்துடலாம். சின்ன பையன் தானே, அவனுக்கு என்ன தெரியுமா போகுது. தம்பி ஏன் அழுவுற? இந்த இத வச்சுக்கோ வச்சுக்கோ.
ஐயோ இப்படி அழுகுறானே, இப்ப நான் என்ன பண்ணாலும் தெரியலையே.
டாலிஷ், நீ ஒன்னும் கவலைப்படாத. நீ குதிரையா மாறிடு. தம்பி உன் மேல சவாரி பண்ணானா அழுகையை நிறுத்திடுவான்.
குதிரையா? சரி சரி இரு மாறுறேன். வாடா தம்பி வா, வந்து உக்காரு, குதிரை சவாரி போலாம். ஐயோ இதெல்லாம் என் தலையில எழுத்து. ஒரே ஒரு சிப்ஸ் சாப்பிட்டுட்டு நான் படுற பாடு இருக்கேன். சரி சரி இரு போலாம்.
டேய் டாலிஷ், தம்பி பத்தியா உன் மேல குதிரை சவாரி பண்ணி எவ்வளவு ஜாலி ஆயிட்டான்.
அவன் ஜாலி ஆயிட்டான், என் முட்டில தான் காலி ஆயிடுச்சு. ஏய் எல்லாம் ஒரு அளவுக்கு தான் பொறுமை, இதுக்கு மேல என்ன என்னால சும்மா இருக்க முடியாது. ஏய் ஒழுங்கா கீழே இறங்குடா. இப்ப இந்த குட்டி பையனுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன். ஏய் இவ்வளவு நேரம் நான் உன்னை வச்சுக்கிட்டே குதிரை சவாரி போனல, இப்ப நீ ஒழுங்கா கீழே இறங்கு, நான் உன் மேல குதிரை சவாரி போறேன்.
சரிடா தம்பி, நான் கீழே விடுறேன்.
இதோ வரேன் இரு. இப்ப போ.
ஏய் குட்டி பையன் ஏன்டா அழுவுறான்? டேய் முட்டா பாயில, குழந்தை மேல ஏன்டா அப்படி ஏறி உட்கார்ந்துருக்க? இறங்குடா கீழே.
அம்மா அது வந்து
ஏ லூசு பாயில, உள்ள சின்ன குழந்தை மேல ஏறி உட்கார்ந்துருக்க, உன்னை என்ன பண்றேன் பாரு. ஐயோ குட்டி தம்பி, நீ அழாதுடா, உனக்கு அம்மா சாக்லேட் பிஸ்கெட் எல்லாம் தரேன். குழந்தை மேல ஏறி நீ குதிரை சவாரியா பண்ற, இங்க உன்னை என்ன பண்ற பாரு நான்.
குல்பி குல்பி, சுவையான காரமான குல்பி குல்பி.
அட குல்ஃபி வந்திருக்கா. நான் காரமான ஸ்வீட்டான குல்ஃபியை சாப்பிட போறேன்.
அம்மா வந்தாங்கன்னா நம்மள எப்படியும் அடிக்க தான் போறாங்க. அதுக்குள்ள நம்ம ஒரு குல்ஃபி சாப்பிட்டு வந்துடலாம்.
குல்ஃபி குல்ஃபி, சூடான காரமான குல்ஃபி குல்ஃபி குல்ஃபி.
ஹேய் குல்ஃபி குல்ஃபி.
ஏய் எனக்கும் குல்ஃபி வேணும்.
அங்கிள், ஒரு ஸ்வீட் குல்ஃபி ஒன்னு கொடுங்க.
இருமா தரேன்.
இந்தாம்மா குல்ஃபி சாப்பிடு.
என்ன டேஸ்ட்!
டேய் அக்கா, என்ன என்ன விட்டு குல்ஃபி சாப்பிடுற? நானும் சாப்பிடுவேன். அங்கிள், எனக்கு ஒரு காரமான குல்ஃபி தாங்க.
தம்பி, நான் ஸ்வீட்டான குல்ஃபி தானே சாப்பிடுறேன். ஆனா நீ ஏன் காரமான குல்ஃபி கேட்ட?
நீ ஸ்வீட்டான குல்ஃபி சாப்பிட்டா சாப்பிடு, எனக்கு காரமான குல்ஃபி தான் பிடிக்கும். அண்ணன், எனக்கு ஒரு காரமான குல்ஃபி தாங்க.
ஓ, உனக்கு காரமான குல்ஃபி வேணுமா? இரு இரு தரேன்.
ஹேய் பிங்கி, என்ன குல்ஃபி சாப்பிட வந்தியா? வா, நம்ம காரமான குல்ஃபி சாப்பிடலாம்.
எனக்கு காரமான குல்ஃபி பிடிக்காது டாலிஷ், எனக்கு ஸ்வீட்டான குல்ஃபி தான் பிடிக்கும்.
அட ஆமா பிங்கி, எனக்கும் ஸ்வீட்டான குல்ஃபி தான் பிடிக்கும். இரு நான் சொல்றேன். அங்கிள், எங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஸ்வீட்டான குல்ஃபி தாங்க.
அவ்வளவுதானே தம்பி, இருங்க உங்க ரெண்டு பேருக்கும் நானே தரேன்.
தம்பி, உனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காரமான குல்ஃபி தானே பிடிக்கும்னு, இப்ப என்னடா ஸ்வீட் பிடிக்கும்ன்ற?
ஏய், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? எனக்கு ஸ்வீட்டான குல்ஃபி தான் பிடிக்கும், எனக்கு காரமான குல்ஃபி பிடிக்கவே பிடிக்காது. பிங்கி வெயிட் பண்ணு பிங்கி, இதோ வந்துரும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம்.
இந்த டாலிஷ்க்கு இந்த பிங்கிய பார்த்த உடனே மூளையே குழம்பி போச்சு. எப்படின்னா போ.
இரு வெயிட் பண்ணு, அங்கிள் ஐஸ்கிரீம் கொடுத்துருவாரு, சாப்பிடலாம்.